ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஹேவிளம்பி ஆண்டு சித்திரை திருவாதிரையில் ராமானுசரின் 1000வது ஆண்டு திருநக்ஷத்திரத்தை முன்னிட்டு வெளியிடப்பட்ட எத்திராசன் வாழி எத்திராசன் வாழி எனும் நூலில் பல மகா வித்வான்களால் ராமானுஜரின் வைபவம் மற்றும் அவரை பற்றின ஸ்தோத்திரங்களுக்கு அருளப்பட்ட விளக்க உரைகளையும் அனைவரும் அறிந்து கொள்ளும்படி Yenthai Ramanujamuni Kainkarya Sabha சார்பாக அடியார் குழாங்களுக்கு அர்ப்பணிக்கிறோம். ஸ்ரீ ஊவே மகாவித்வான் பெருமாள் கோயில் பிரதிவாதி பயங்கரம் அண்ணங்கராச்சாரியர் சுவாமி எழுதி அருளிய ஸ்ரீ ராமானுஜர் வைபவம். திருவரங்கத்தமுதனாரை திருத்தி பணி கொள்ளுதல். திருவரங்கத்தமுதனார் என்பவர் கோயில் கொத்தில் உள்ளவர்கட்கு தலைவராயிருந்தவர். அவர் ஒரு நாள் உடையவரை வந்து பணிந்து, பாவங்கள் கூடு பூரித்து கிடக்கிற அடியேனை திருத்தி சுவாமிக்கு சேஷமாக்கும்படி தேவரீர் திருவடிவாரத்தில் உள்ளாரில் ஒருவர்க்கு நியமித்தருள வேணும் என்று விண்ணப்பம் செய்ய, உடனே சுவாமி ஆழ்வானை அழைத்து அமுதனாரை காட்டி, இவர் நம்முடைய வாழ் முதலான நம்பெருமாளுடைய ஸ்ரீகாரியத்துக்கு பரிவராயிருப்பவர். இவரது தாழ்வுகளை பாராமல் இவரை அனுவர்த்தித்து அனுகூலராக்கி நம் பக்கலிலே கொண்டு வந்து சேரும் என்று நியமித்தருள, ஆழ்வானும் 6 மாதம் அவரை அனுவர்த்தித்து பரிபக்குவராக்கி உடையவர் திருவடிகளிலே கொண்டு வந்து காட்டிக் கொடுக்க, உடையவரும் அவ்வமுதனாரை ஆழ்வான் திருவடிகளிலே ஆசிரயிப்பித்தருளினார். அமுதனார் கிரகத்திலே ஏகாகமமுது செய்ய ஆழ்வானை போகவிடுதல். இப்படி அமுதனார் ஆழ்வான் திருவடிகளில் அந்தரங்கராய் காலக்ஷேபம் செய்து வருகிற நாளிலே அவருடைய தாயார் ஆச்சாரியன் திருவடி அடைந்தாள். தசாகம் கடந்த பின்பு ஏகாகத்துக்கு நிமந்திரண சுவாமியாக ஒருவரை நியமித்தருள வேணும் என்று உடையவர் பக்கலிலே வந்து விண்ணப்பம் செய்தார் அமுதனார். அப்போது உடையவர் ஆழ்வானை நோக்கி, நீர் போய் வாரும் என்ன? ஆழ்வானும் சிறிதும் முகம் கன்றாமல் சுவாமியின் அந்தரங்க கருத்தை கிரகித்து கொண்டு எழுந்தருளி ஏகாகத்திலே ஸ்தானம் வகித்து அமுது செய்தருளினார். முடிவில் சகலம் சம்பூர்ணம் என்று சொல்ல வேண்டிய தருணத்தில் அமுதனாருடைய ஆதீனத்திலிருந்த நம்பெருமாள் சந்நிதி திறவுகோலை பெற்றுக்கொண்டு பிறகு புக்தி திருப்தி சொல்லி ஸ்ரார்த்த பூர்த்தி செய்து அந்த திறவுகோலை சுவாமி திருவடிகளிலே கொணர்ந்து சமர்ப்பித்தார். அன்று முதல் ராமானுஜாரிய திவ்யாக்ஞாம் வர்த்ததாம் அபி வர்த்ததாம் என்று கடல் சூழ்ந்த மண்ணுலகம் முற்றும் போற்றும்படி எம்பெருமானார் நம்பெருமாள் சந்நிதியின் கைங்கரியங்களை பரிஷ்கரித்து அருளினார் என்பார்கள். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.
ராமானுஜா எங்கள் ராமானுஜா, ராமானுஜா எங்கள் ராமானுஜா. ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே, நற்கதி எனக்கு அருள்வாயோ, அடியேனை விழிக்கொண்டு பார்ப்பாயோ. ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே.